இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் அன்பினை பெருவாயாக அலர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போக்கும் தயரமும் இது உண்டோ சொல்வாய் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சரஸ்வதி அந்தாதி அப்படின்ற ஒரு நூல் கம்பர் எழுதியது சக்கரவர்த்தி கவி சக்கரவர்த்தி கம்பர் எழுதிய ஒரு நூல் கம்ப ராமாயணம் உலகம் பூரா தெரியும் எங்கெங்கேயும் வழக்காடு மன்றம் பட்டி மன்றம் உரை சிறப்புரை இப்படி அதை வந்து அந்த கம்ப ராமாயணத்தை பிச்சி பிச்சின் அது அதுமாதிரி பிச்சி பிச்சு அலசி ஆராய்ச்சிகிட்டு இருக்குது தமிழ் உலகம் தமிழறிஞர்கள் ராமாயணத்தை அவ்வளவு அதுலேயும் கம்ப ராமாயணத்தை அவ்வளவு சிறப்பாக ஒவ்வொரு பாடலாக மனப்பாடம் பண்ணி க பட்டிமன்றங்களில் கவியரங்கங்களில் சிறப்புறையில் பேசக்கூடிய அளவுக்கு பல பாடல்களை இன்னைக்கு தமிழ் சமூகம் நினைவுல நிறுத்திட்டு கம்பரையும் கம்ப ராமாயணத்தையும் அதன் மூலமாக ராமனையும் இன்றைக்கி உலகம் வாழ்த்திகிட்டு இருக்கு ராமாயணம் அவ்வளவு ஒரு சிறந்த வாழ்வியல் நூல் அதிலருந்து ஏகப்பட்ட தலைப்புகள் தினந்தோறும் தலைப்புகள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க இன்னும் அது சுரங்கம் போல் வந்துக்கிட்டே இருக்குது புது புது தலைப்பில் பேசிக்கிட்டே இருக்காங்க பல வருஷங்களாக பேசுகிறாங்க அப்படிப்பட்ட கம்பராமாயணத்தை தந்த கம்பர் எழுவிய இன்னொரு நூல் சரஸ்வதி அந்தாதி அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் வள்ளுவ பெருந்தகை இந்த கல்வியை பற்றி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும் ரொம்ப தெரிஞ்ச குரல் கற்க கசட கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக ஏதோ ஒன்றை கற்றுக்கிட்டாலும் கற்றுக்கோ முதல்ல கற்றுக்கணும்னு நினைக்கணும் அதை பிழை இல்லாம கற்றுக்கணும் எதை நாம் படிக்கணும்னு அவங்களுக்கு தேவையானதை தெரிஞ்சு படிக்கணும் படித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் என்ன படித்தோமோ அதை அப்ளை பண்ணணும் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணும் இதெல்லாம் சொல்லிட்டு வர்றார் எண்ணும் எழுத்தும் கண் அப்படின்னு சொல்லி எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு சொல்லுவாங்க அது போல் என்னும் என்ப எழுத்தென்பை இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு என்னும் எழுத்தும் தான் அது இல்லாமல் எதுவுமே கிடையாது ஒரு சின்ன விஷயம் பொருள் வாங்கினா கூட எண் அவசியம் தேவைப்படுது வாயை திறந்து நம்ம ஒலி எழுப்பி ஒரு கருத்தை தெரிவிக்கணும்னா அதுக்கு எழுத்து தேவைப்படுது அப்போ எண்ணும் எழுத்தும் இல்லாமல் மனுஷ வாழ்க்கையே இல்லை எங்கேயுமே யாருக்குமே புத்தக படிப்புன்னு இல்லை எந்த கல்வியும் இல்லாதவங்க கூட எண்ணும் எழுத்தும் பயன்படுத்தி அவங்கவுங்க மொழியில் இருக்கலாம் அவங்கவுங்க பகுதியில் அவங்கவுங்க வாழும் பகுதியில் அவங்கவுங்க ஒரு மொழியை மாறி கடைப்பிடிக்கலாம் ஆனால் எண்ணும் எழுத்தும் எல்லா மொழிக்கும் இருக்குது அதுதான் வாழ்க்கையே ஆதாரமாக இருக்குது அப்போது வல்லுவரங்கை சொல்கிறாரு எண்ணும் எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு அதை விட கண்ணுடையர் என்பர் கற்றவர் முகத்தி ரெண்டு புண்ணுடையார் கல்லாதவர் எதுவுமே தெரிஞ்சிக்காமல் எதுவுமே தெரிஞ்சிக்காம மௌடிகமா இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிற ரெண்டும் கண்ணு இல்லையா ரெண்டும் ரெண்டு புண்ணு மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொல்கிறார் இந்த கல்வியை கற்றுக்கிற முறை எப்படி இருக்கணும்னா உடையார் முன் இல்லாறு போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் எல்லாம் யாருன்னா கடையர் அப்படின்னு சொல்கிறாரு தொட்டணைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றணைத்து ஊறும் அறிவு இப்போ ஒரு மணலில் தோண்ட தோண்ட தண்ணி வர மாதிரி நீ படிக்க படிக்க உனக்கு அறிவு தானாக வந்துடும் அதுக்காக நீ ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம் படிச்சுட்டே படிக்க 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 தானே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு இன்னொரு குரலில் சொல்றாரு ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா போடைது அப்படின்னு சொல்கிறாரு அதை விட கடைசி குரல்ல கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை ஒருத்தருக்கு கல்வின்னு ஒன்று தேவையான அளவுக்கு அவங்களுக்கு கல்வி ஞானம் இருக்குன்னா மற்ற செல்வத்தை பற்றி கவலையே இல்லை போய்யா அப்படின்னு சொல்றாரு இந்த அதிகாரம் முழுசும் அவர் கல்விக்காக கல்வியினுடைய சிறப்புகளை சொல்கிறாரு கல்லாமையினுடைய கஷ்டத்தை அடுத்த அதிகாரத்தில் சொல்றாரு இது மாதிரி அந்த கல்வியை பற்றி வள்ளுவ பெருந்தகை அவ்வளவு சிறப்பாக சொல்லியிருக்காரு ரெண்டு கண் இருக்குன்னா அதோட பிரயோஜனமே கல்வி இருக்கணும் யா அவ்வளோ அது இல்லைன்னா அவங்களுக்கு அது இடத்துல கண் இருக்கிறதாவே அர்த்தம் இல்லை அப்போ மனுஷ வாழ்க்கைக்கு எண்ணும் எழுத்தும் முக்கியம் அதாவது வெறும் ஏட்டு கல்வியை மட்டும் மட்டும் யாரும் சொல்லல எல்லா கல்வியும் கல்வி தான் எத ஒன்றை கத்திட்டாலும் அது கல்வி தான் எந்த ஒரு செயலை கத்திட்டாலும் அதுக்கு கல்வி தான் ஆதாரமாக இருக்குது குமரகுருபரன் அப்படின்றவர் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப பேசாமல் இருந்தார் அப்புறம் அவங்க பெற்றோர் திருச்செந்தூரில் போயிட்டு அவர் இறைவன்ட்டம் முருகப்பெருமான்ட்டம் ஒப்படைச்சப்பா இது மாதிரி குழந்த பேசாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க கஷ்டப்படுறாங்க அப்போ முருகனுடைய அருள்னால் அவருக்கு பேச்சு வருது அந்த குமரகுருபரர் முருகன் அருளால் பேசும் வல்லமை பாடும் வல்லமை பெற்றவர் குழந்தையாக இருக்கிறப்பே முருகனுடைய அருள் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு அதெல்லாம் பூர்வஜன்ம தொடர்பு அந்த அவருடைய காலத்தில் எங்ககையோ என்னென்னவோ பண்ணிகிட்டே வர்றாரு அது நீண்ட குமரகுருவரர் வாழ்க்கை வரலாறு இன்னும் மிகப்பெரிய வரலாறு ஒரு சமயம் குமரகுருவரர் மடம் நிறுவலாம் அப்படின்னு சொல்லி காசியில் மடம் நிறுவனம் அப்படின்னு ஆசைப்படுறாரு அப்போது டெல்லியில் ஔரங்கசீப் மன்னராட்சி அந்த மன்னரை போய் பார்க்கணும் அவுரங்கசீப்பை பார்க்கறதுக்காக இவர் போகிறார் குமரகுன் அப்போ வாயிற்காப்போன் அங்கே இருக்கிற பேச்சு மொழி தமிழ் அல்ல டெல்லியில் இந்தி மொழி பேசுகிறாங்க இவருக்கு இந்தி மொழி தெரியாது தெரியாத காரணத்தால் இவரால் எடுத்து சொல்ல முடியல நான் தான் யார் அப்படின்றதையும் எதுக்காக வந்திருக்கார் அப்படின்றதையும் கிட்ட சொல்ல முடியல இவருக்கு அந்த மொழி தெரியாது காரணம் அப்போது வாயிற்கு அப்புறம் என்ன பண்ணுறான் அலட்சியமாக ஆ இப்போ பார்க்க முடியாது அப்படின்னு விரட்டி விட்டுடுறான் இவருக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு வர்றார் அவர் தங்கி இருக்கிற இடத்துக்கு வர்றார் சரஸ்வதி தேவியை நினச்சி ஒரு சகல கலாவல்லி மாலை அப்படின்னு பாடுறார் அந்த சகல கலாவல்லி மாலையை பாடி சரஸ்வதியோட அருளை வாங்குகிறார் சரஸ்வதி குழந்தைக்கு அருள் பண்ணிவிட்டார் குழந்தை இல்லை அவர் இப்போ பெரியவர் ரொம்ப பெரியவர் இறைவனுக்கு எல்லாருமே குழந்தைங்க தான் அப்போது குருபர கேட்டதுனால சரஸ்வதி அவங்களுக்கு அவருக்கு அருள் பண்ணுறாங்க இவர் அடுத்த நாள் அதே அரண்மனை அதே போறார் போகிறார் போகும்பொழுது அவங்க கண்களுக்கு எப்படி தெரியுது தெரியுமா இவர் நேற்றுக்கு போன மாதிரி தான் இன்றைக்கும் போகிறார் ஆனால் அவர் ஒரு சிம்ம வாகனத்தில் வர்ற மாதிரி எல்லோருக்கும் இவருடைய அந்த கம்பீரமான தோற்றமும் அவர் வர்ற அந்த நிலைமையும் பார்த்துட்டு அவங்க வாயே திறக்கல உள்ளே போங்கன்னு உடனே அனுப்பிவிட்டாங்க சிங்கத்து மேலே பவனி வந்தால் எல்லாருக்கும் சிங்கத்தை கண்டால் எல்லாருக்கும் பயம் அப்போ எல்லோரும் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாமல் அனுப்பி விட்டுடுறாங்க மன்னர் கிட்ட போகிறார் மன்னருக்கும் அப்படிதான் தோற்றம் தருது அப்போ அவர் கூப்பிட்டு உட்காருங்கன்னு சொல்கிறாரு இவருடைய அந்த கம்பீரம் அந்த சரஸ்வதி விலாசம் மன்னருக்கு ரொம்ப சாதாரணமாக இவரை வாங்கன்னு வரவேற்கிறாரு கூப்பிடுறாரு உட்காறாரு நேற்றுக்கு அதாவது முதல் நாள் அவருக்கு அந்த மொழி தெரியாது இந்த ஒரு மொழி தெரியாது அடுத்த நாள் மன்னரை பார்க்கிறார் பார்த்து அந்த மொழியில் ஔரங்கசீப்புக்கு சுலபமாக புரியக்கூடிய மொழியில் சர்வ சாதாரணமாக பேசுறார் தான் யார் எதுக்காக வந்திருக்கோம் என்ன வேணும் எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக சொல்கிறார் அப்போ மன்னர் என்ன சொல்றாரு இவர் கேட்குறது எவ்வளவுன்னு குறிப்பிட்டு கேட்கறதுக்கு முன்னாடி மன்னர் என்ன சொல்றாரு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அங்கே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இவர் என்ன கேட்க போனாரோ அதுக்கான அனுமதியை உடனே கொடுக்கிறார் அப்போ மன்னருக்கு புரியும்படியாக எடுத்து சொல்ல உதவிய அந்த மொழியறிவு ஒரே இரவில் சரஸ்வதியினுடைய அருளால் குருபரருக்கு கிடைக்குது இப்போ சரஸ்வதி நினச்சா எப்பேற்பட்டவங்களையும் எப்படியும் மாற்றலாம் நம்ம மகாகவி காளிதாஸ்னு ஒரு படம் எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க அந்த பழைய கால படம் காளிதாசருக்கு சரஸ்வதியோட அருள் தான் இல்லையா அது போல் இந்த சரஸ்வதி கடாட்சம் இருந்தால் எல்லோருக்கும் எல்லா தொழிலையும் கற்றுக்க முடியும் கல்வி சுலபம் இது கல்வி இல்லாமல் யாரால் என்ன செய்ய முடியும் இல்லையா அப்போ எல்லாருக்கும் சரஸ்வதி கடாட்சம் கட்டாயமாக தேவை அந்த நிலைமையில் நம்ம சரஸ்வதி அந்தாவியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் கட்டாயமாக இது எல்லாருக்குமே எல்லாருக்குமே சரஸ்வதி அருள் வேணும் அதாவது ஒரு சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் கல்வியா செல்வமா வீரமான் மூணுமே வாழ்க்கைக்கு வேணும் ஆனால் எந்த ஒரு செயலை செய்யணுன்னாலும் அறிவோடு செய்தால் தானே நல்லாயிருக்கும் இல்லையா செல்வமே இருந்தால் கூட குருட்டு அதிர்ஷ்டமாக கிடச்சா கூட வச்சு பாதுகாக்கிறது எப்படி செலவு பண்ணுறது எப்படி என்ன செலவு பண்ணணும் இதையெல்லாம் திட்டம் போடுறதுக்கே ஒரு அறிவு வேணும்ல இல்லை குருடங்கிட்ட அதாவது எந்த ஒரு நாலெட்ஜும் இல்லாதவங்கக்கிட்ட ஒரு வைரக்கல்ல கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்க என்னன்னு கூட திறமில்லாமல் தூக்கி எறிஞ்சிருவாங்க இது காலத்தின் அவங்களுடைய அறியாமையின் கோளாறு அப்போது எந்த ஒரு விஷயத்துலேயும் அறியாமை இருக்குமானால் அவங்களால அதையும் செய்ய முடியாது எது இருக்கணும் சரஸ்வதி கடாட்சம் அவசியம் இருக்கணும் அப்படி சில குழந்தைகள்லாம் சின்ன வயசில் ஒரு நாலஞ்சு வயசு குழந்தை திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதையும் சொல்லுது எங்கே கேட்டாலும் சொல்லுது அப்படின்லாம் சொல்கிறாங்க அது எப்படி சரஸ்வதியோட அருள் அந்த குழந்தை முன்ஜென்மத்திலேயே சரஸ்வதியோட தொடர்பில் இருந்திருந்து இப்போ திரும்ப வந்து மீதியே அந்த குழந்தை கற்குதான் இருக்கும் அப்படி இல்லைன்னா அந்த குழந்தையால நிச்சயமாக அது மாதிரி சொல்ல முடியாது எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கிறதே சரஸ்வதி கடாட்சம் அந்த சரஸ்வதி தான் ஆய கலைகள் அறுபத்தி நான்குக்கும் தலைவி எல்லாமே ஒரு சின்ன ஊசி செய்யறது எப்படி அப்படின்னா தெரிஞ்சவங்களால் தான் செய்ய முடியும் எல்லாரும் செய்ய முடியுமா ஊசின்றது சின்ன விஷயம் ஒரு குண்டூசி வச்சுக்கோங்க ஊசின்றது சின்ன விஷயம் எல்லோனாலையும் ஒரு ஊசியை செய்ய முடியுமா அதுக்குண்டான பொருள் எங்கே இருக்குது அதை எப்படி பிரித்து எடுக்கணும் எந்த பொருளை எந்த பதத்தில் எப்படி என்ன செய்யணும் ஒரு குண்டூசியை உருவாக்கி வெளியில் கொண்டு வர்றதே பொருள் சின்னதாக இருக்கலாம் அதுக்குரிய அறிவு மிகப்பெரிய நுட்பமான அறிவு வேணும் பல கட்ட அறிவு பல பேருடைய அறிவு பல பேருடைய உழைப்பு அதுக்கப்புறந்தான் ஒரு குண்டூசி கிடைக்கும் அப்படி பார்க்குறப்போ இன்னைக்கு இவ்வளவு இலக்கிய வளம் இலக்கண வளம் மொழி வளம் நம்ம நாட்டில் நிறைஞ்சு இருக்குன்னா சரஸ்வதியோட ஆட்சி இங்கே நடக்குது அப்படி தானே அர்த்தம் அந்த சரஸ்வதியை பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிட்டே போகலாம் எல்லோருக்கும் தேவையான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்த்துக்க பார்த்துக்கலாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் கல்விக்கு உரிய தெய்வமான கலை மகளை பாடல் பொருளாக கொண்டு முப்பது பாடல்களால் இயன்றது சரஸ்வதி அந்தாதி இந்த சரஸ்வதி அந்தாதி முப்பது பாடல்கள் தான் அவர் பாடியெடுக்கார் கல்வியில் அந்தாதின்றது சாதாரணமாக நூறு பாடல்கள் இருக்கும் ஒரு பாடலினுடைய முடியிற சொல்லோ வரியோ கருத்தோ அடுத்த பாடலினுடைய ஆரம்பமாக இருக்கும் அதுதான் அந்தாதி முறை அந்தாதின்ற இலக்கிய சிற்றிலக்கிய வகை அதோட முறை அப்படி இருக்கும் இவர் நூறு பாடல் பாடாமல் முப்பது பாடல் தான் பாடியிருக்கார் இதை யார் எழுதினாங்கன்னா கல்வியில் சிறந்த கம்பரால் படைக்கப்பட்ட ஒரு இலக்கியம் தமிழ் இலக்கிய வரலாற்றில் கம்பரின் காலம் இலக்கிய வளர்ச்சியில் உச்சமான காலமாகும் கம்பர் பிறந்த இடம் சோழ நாட்டில் உள்ள திருவழுந்தூர் திருவழுந்தூர்ன்ற ஊர் நிறைய பேருக்கு தெரியும் ஆனா அங்கே தான் கம்பர் பிறந்தார் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கே கூட தெரியாம இருக்கலாம் அந்த திருவழுந்தூர் அப்படின்ற இடத்துல நாட்டரசன் கோட்டை அங்கே தான் அவர் பிறந்தார் கல்வியில மிகச்சிறந்து விளங்கிய அந்த கம்பர் பெரிய கம்பர் கல்வியில் பெரிய கம்பர் அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டிகிட்டு இருக்காங்க கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லி அவருடைய கல்வி வளம் குறித்து புகழ்ந்து பாடிட்டு இருக்காங்க அந்த இவருடைய காலம் கிபி ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் இடைக்காலமாக இருக்கலாம் கம்பரை இளமை காலத்தில் சடைய பவள்ளல் அப்படின்ற ஒருத்தர் ஆதரிச்சுக்கிட்டு இருந்தார் அதை வந்து இவர் மறக்கவே இல்லை அந்த நன்றி மறக்காமல் கம்பராமாயணத்தில் சடைய பல இடங்களில் இவர் பாராட்டி பேசுகிறாரு புகழ்ந்து பாடுறாரு இந்த இவர் எழுதிய கம்பர் எழுதிய நூல் கம்பராமாயணம் அது உலக புகழாக இருக்குது அது இல்லாமல் நிறைய பேர் தெரிஞ்சிக்காமல் சில நூல்கள் ஏர் எழுபது சிலை எழுபது சரஸ்வதி அந்தாதி சடகோபர் அந்தாதி இந்த மாதிரியான நூல்கள் கம்பர் இயற்றியிருக்கார் இந்த சரஸ்வதி அந்தாதியில் கலைமகளோட சிறப்புகளை அவளோட அருள் திறத்தை எடுத்து காமிச்சிருக்காரு கலைமகள் கலைகளுக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடிய இயல்பா இயல்பு இயல்புக்காரி இயல்பினல் அப்படின்னு ஒரு பாராட்டியிருக்கார் சரஸ்வதி எங்கள் சரி எங்கள் தந்தையார் சப்பர் சரஸ்வதி அவருக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு பாடலில் ஒரு வார்த்தையை துமி துமிக்கும் அப்படின்னு எழுதிடுவாராம் அப்போது அரங்கேற்றத்தில் இது வந்து துமி துமிக்கும்னு வார்த்தை இதுவரைக்கும் கிடையாது அப்படின்னு சொல்லி இதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மறுப்பாங்களாம் அப்போ கம்பர் வந்து அம்மா நீ சொல்லிதானே நான் இதெல்லாம் எழுதுனேன் இப்போ இது மாதிரி எல்லாரும் வந்து மறுத்து பேசுகிறாங்களே இதை நான் என்ன செய்வேன் எப்படி என்னால் இதை விளக்கி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சரஸ்வதி கிட்ட பிரச்சனையை ஒப்படைக்கிறார் பிரச்சனையை ஒப்படைச்சிட்ட கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க பார்த்துப்பாங்கள்ல அடுத்த நாள் அதாவது அந்த யாரெலாம் இதை வந்து மறுத்து பேசினாங்களோ ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க அப்படி வீதி வழியாக நடந்து போயிட்டே இருக்காங்களாம் அப்போது சரஸ்வதி தேவி தாயாக வந்து அதாவது ஒரு பெண் வடிவத்தில் ஒரு வீட்டில் உட்காந்துக்கிட்டு மோர் செழுப்புறாங்க யசோதை மாதிரி மோர் செலுப்புறது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இருக்காங்க அப்போ குழந்த பக்கத்தில் வருதான் அப்போது இவங்க சொல்கிறாங்க சரஸ்வதி தேவியாக சரஸ்வதி தேவி ஒரு அம்மையார் வடிவத்தில் உட்காந்துட்டு குழந்தைக்கிட்ட சொல்கிறாங்க துமி துமிக்கும் தூரப்போ அப்படின்னு சொல்கிறாங்களாம் அப்போது இவங்க ஓ இது சொல் வழக்கில் இருக்குது போன்றிருக்கு நாம தான் இவ்வளவு நாள் தெரிஞ்சிக்காம போயிட்டோம் அப்படின்னு அடுத்த நாள் கம்பர் சொன்ன கருத்தை ஏற்றுக்கிட்டாங்க அதாவது சரஸ்வதி தேவி ஒரு எளிமையான வடிவத்தில் ஒரு ஆய்ச்சி போல் வந்து அந்த அவங்களுக்கு இந்த வார்த்தையை எடுத்து சொல்லி புரிய வச்சாங்க கம்பர் சொன்னது சரி அப்படின்னு புரிய வச்சாங்க அப்படின்னு அப்பா எங்களுக்கு சின்ன வயசில் கதை சொல்லுவாங்க நிறைய கதைகள் சொல்லுவாங்க குட்டி குட்டி கதைகளாக அது போல் சரஸ்வதி தேவியோட அருள் நிறைஞ்சவர் கம்பர் அப்பேற்பட்டவர் சொல்கிறார் கலைமகள் வேதத்தோட பொருளாக இருக்கிறா கலைஞானம் கலைமகளால் வரப்பெறும் மூன்று உலகங்களையும் செயல்பட வைப்பவள் அவள்தான் ஆமாம் இன்றைக்கி ராக்கெட்டில் சுனிதா வில்லியம்ஸ் ராக்கெட்டில் போய் நிலாவுக்கு போய்ட்டு வந்தாங்க இதெல்லாம் ஞானம் இல்லாமல் நடக்குமா அது ஒரு வகை ஞானம் எல்லாத்துக்கும் இது இருந்தால் மட்டும்தான் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது எந்த விஷயத்துக்கும் அதை தான் அவர் சொல்கிறார் மூன்று உலகங்களையும் செயல்பட வைப்பவள் சரஸ்வதி மன இருளை போக்குபவள் ஞானம் ஞானம் ஞானம்னு பேசுகிறாங்க பக்தி பக்தின்னு பேசுகிறாங்க வா தோத்திரங்கள் சாத்திரங்கள்னு சொல்கிறாங்க மெய்ப்பொருள் அழியும் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க இது எல்லாமே என்ன அறிவு அறிவுன்னா அது அறிவு இருந்தால் தான் கண் அறிவு தான் எல்லாத்துக்கும் அது ஒரு விளக்கு போல் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்கிறாங்க இந்த விழ அறிவு பொருளை விளங்க வைக்கக்கூடிய மன இருளை போக்கக்கூடியவள் சரஸ்வதி கலைமகளை வன வணங்கினால் மன இருள் நீங்கும் கல்வியும் பாப்புனையும் ஆற்றலும் கூடி வர செய்பவள் சரஸ்வதி தேவி அறிவின் வடிவமாக இருப்பவள் புலன்களையும் அடக்குபவள் அப்படின்னு அந்த அந்தாதி பாடல்களில் கம்பர் பல இடங்களில் சரஸ்வதியை ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு விதமாக புகழ்ந்து சொல்லிட்டு வர்றார் அந்த சரஸ்வதி அந்தாதியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இப்போது முதல் பாடல் அதில் அவர் என்ன சொல்றாரு நீ தான் எனக்கு காவல் தெய்வம் அப்படின்னு சொல்றார் ஆய கலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை தூய உரு பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பல் இங்கு வாராது இடர் அப்படின்னு சொல்கிறார் இது வந்து காப்புப்பாடு அதாவது விநாயகரை தான் காப்புச் செயலாக எல்லாரும் வணங்கி செய்வாங்க அதுலேயும் ஒரு வித்தியாசமாக இவர் சரஸ்வதியையே காப்பு செய்ய வச்சு பாடுறார் அந்த ஆயக்கலைகள் அறுபத்து நான்கு அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு அந்த ஆயக்கலைகள் அறுபத்து நான்கு என்னென்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம் அது ஒவ்வொன்றா சொல்கிறேன் அக்கறை இலக்கணம் லிகிதம் கணிதம் வேதம் புராணம் வியாகரணம் நீதி சாத்திரம் சிற்ப தர்மசாஸம் மந்திரசாத்திரம் சகுனசாத்திரம் சிப்பாஸ்திரம் வைத்தியாஸ்திரம் பூர்வசாஸ்திரம் காவியம், அலங்காரம் நாடகம், மதுரபாடனம் நிறத்தம் சத்திரமேணை வேணு மிருதங்கம் தாழம் ரத கனகபரீட்சை ரதபரீட்சை கஷபரீட்சை அகவல் பரீட்சை சங்கிராமலக்கணம் மல்யுத்தம் ஆகருடனம் உச்சாடனம் வித்துவேடனம் மதனசாத்திரம் மோகனம் வசீகரணம் ரசவாதம் காந்தர்வாதம் பைபீலவாதம் கௌஸ்துகவாதம் தாதுவாதம் காருடம் நட்டம் முட்டி ஆகாய பிரவேசம் ஆகாய கமனம் பிரகாய பிரகாய பிரவேசம் பரகாய தான் பிழகாய பிரவேசம்னு இருக்குது பரகாய பிரவேசம் அதிரிசயம் இந்திரஜாலம் மகேந்திர ஜாலம் அக்னித்தம்பம் ஜலத்தம்பம் வாயுத்தம்பம் திட்டித்தம்பம் வாக்குத்தம்பம் சுக்கிலத்தம்பம் கன்னத்தம்பம் கட்கத்தம்பம் அவத்தை பிரயோகம் இது இந்த கலைகள் அறுபத்தி நாலு அப்படின்னு அவர் அந்த கலைகள் அறுபத்தி நாலுக்கும் இவ தான் அந்த கலைகளாக இருக்கிறவளும் கலைகளுக்கு தலைவியும் அப்படின்னு சொல்றார் இந்த பாடலோட பொருள் கலைகள் அறுபத்து நான்கினையும் ஏய உணர்விக்கும் எண்ணம்மை அவ தான் உணர்விக்கணும் மற்றவங்களுக்கு அவ உணர்த்தினாதான் உணர முடியும் தூய உரு பளிங்கு போல்வாள் பளிங்கு மாதிரி விட தூய்மையா தூய்மையாக இருப்பாள் சரஸ்வதி தேவி தூய உரு பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பல் ஏன் உள்ளத்துக்குள்ளே அந்த பளிங்கு போன்ற சரஸ்வதி தேவி என் உள்ள இருக்கா அதனால் இருப்பல் இங்கு வாராது இடர் சரஸ்வதி தேவி என்னுள்ள இருக்கிறதுனால இங்கே இடர் வாராது அப்படின்னு காப்பு செய்யல சொல்றார் அந்த பாடலுக்கு பொருள் அறுபத்தி நான்கு கலைகளையும் நான் நன்கு அறிந்து கொள்ளும் வண்ணம் எனக்கு நான் நல்லா தெரிந்து கொள்ளும் அறிந்து கொள்ளும் வண்ணம் எனக்கு உணர்த்தும் தாய் நா மகளான சரஸ்வதி அவள் வெண்மை நிறமான பளிங்கினை போன்ற தூய்மையானவள் அவள் என் மனத்தில் கோயில் கொண்டிருக்கிறாள் அவள் என் உள்ளத்தில் இருப்பதால் எந்த துன்பமும் இனி எனக்கு இல்லை எந்த துன்பமும் என்னை நெருங்கி துன்பப்படுத்த முடியாது அப்படின்ற கருத்தை அந்த முதல் காப்புச் செயலில் சொல்கிறாரு இதுக்கு அடுத்த பகுதியாக அடுத்த பாடலை நம்ம பார்க்கலாம் எல்லா கலைகளுக்கும் அவள் தான் அவள் வெண்மை நிறம் வெண்மை நிற பளிங்கு போன்ற தூய்மையானவள் அவள் மனசுல உட்காந்தா எந்த இடமும் என்ன ஒன்றும் பண்ணாது ஏன் எந்த பிரச்சனை வந்தாலும் அறிவுள்ளவங்க சமாளித்து தாண்டி கடந்து போயிட்டே இருப்பாங்க அந்த சரஸ்வதி கடாட்சம் இருக்கிறவங்க பிரச்சனையை கண்டு பயப்படவே மாட்டாங்க சாதாரண வாழ்வியல் பிரச்சனைக்கு கூட கலைகள் கல்வி அறிவு படிப்பு மேலே பதவி உயர்வு சம்பாத்தியம் அது மட்டும் இல்லை வாழ்வியல் பிரச்சனைக்கு கூட யாருமே அஞ்ச மாட்டாங்க இவ்வளவு தானே பார்ப்போம் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்போம் இது இந்த பிரச்சனையும் இப்படி தீர்த்துக்கலாம் இந்த பிரச்ச வாழ்க்கைன்னா பிரச்சனை இருக்கும் அந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கணும்ன்ற அறிவே சரஸ்வதியோட அருள் இருந்தால் தான் கிடைக்கும் அப்போ சராசரி வாழ்க்கைக்கே சரஸ்வதியோட அருள் தேவை அதனால் இந்த பதிவில் இந்த காப்பு செயல் மட்டும்தான் பார்த்துருக்கோம் அடுத்தது அந்தாதி பாடல்களை பார்க்க போகிறோம் வாழ்க வடமுடன் இந்த சரஸ்வதி அந்தாதியை முழுமையும் சொல்லி முடிக்கிறதுக்கு அந்த சரஸ்வதியோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னும் வேண்டிட்டு இந்த பதிவை போடுறதுக்கும் அவளோட அருள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த நல்ல விஷயங்கள் பிடிச்சிருக்குன்னா முதல்ல இதுக்கு முன்னாடி பண்ணாதவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கனிவான கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள் நீங்கள் ஊக்கப்படுத்துறது என்னை மேலும் செயல்பட தோண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க வளமுடன் எல்லாேருக்கும் எல்லா நலங்களும் கிடைக்கணும் சரஸ்வதியோட அருளும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டு இந்த பதிவு நிறைவு செய்கிறேன் வாழ்க்கை வளமுடன் வாழ் என்னாலுமே வாழ்க நல்ல நலங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி அடுத்த பதிவில் அடுத்த பாடலோடு சந்திப்போம்